Purandar books and கைட்ஸில் study material and practice manual ரெண்டு புத்தகமாக கொடுத்துருக்காங்க.
புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியும் கதை போல எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கொடுத்திருக்கிறாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ள மெமரி டிப் கொடுத்திருக்காங்க. தேர்வுக்கு இதில் இருந்துதான் கேள்விகளே வரும். Purandar books and guides.comல வாங்குங்க.
தலைவங்கோடி தமிழங்கடி, தமிழ் கொடி கடி இல்லை, தெரியாம பாடிட்டேன். டிவிகே கொள்கை விளக்க கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. மக்கள் ஏமாற்றம். ஏன்னா தலைவர் விஜய் வரல. தலைவரே வராமல் ஒரு கொள்கை விளக்க கூட்டம். தலைவர் இருக்க மாட்டார், ஆனால் கொள்கை இருக்குமா? கொள்கை இருக்காது. தலைவர் வரல, மக்கள் ஏமாற்றம். ஏன்னா மக்கள் என்ன கட்சிக்காக வராங்க இல்லை கொள்கைக்காக வராங்க? தலைவருக்காக வராங்க. விஜயை பார்க்கணும், விஜயை அதை தரிசிக்கணும், அப்படியே அங்கே ஏக குண்டல வாடன்ற மாதிரி ஒரு சேலத்தில் போய் அங்கே நிற்கணும், லைன் கட்டி நிற்கணும். தரையில் நின்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு மரத்து மேலே ஏறுறதும், ஆஹா என் தலைவனை பார்த்துட்டு மரத்தை குத்தி உடைக்கிறதும், அப்புறம் என்ன பண்ணுறது, கரண்ட் ஒயரை பிடிச்சி தொங்கின்னு ஆடின்னு வரதும், அணிலுமே ரெக்கை கட்டி பறக்கிறதும். அணிலா? அணில் எப்படி பறக்கும்? இங்கே பறக்கும், விட்டா அங்கேருந்து பறப்பாங்க, நேராக தலைவான்னு குதிப்பாங்க. விசுவாசிங்க, தலைவனுக்கு அவ்வளோ விசுவாசம். கட்சிக்கு இல்லை, கொள்கைக்கு இல்லை. விஜய் வந்தால் தான் அது நடக்கும், வரலன்னா நடக்காது. யாருமே வரல. தலைவனே வராத ஒரு கொள்கை விளக்க கூட்டம். தலைவர் எங்கே போயிட்டார்? ஷூட்டிங் போயிட்டாரா? கேவலமாக பேசாதீங்க. நான் ஒரு ஷூட்டிங்கா முக்கியம்? ஆ, கொள்கை விளக்க கூட்டத்தை விட ஷூட்டிங்கா முக்கியம்? ஷூட்டிங்லாம் போகல. அப்புறம் அவர் வரல. ஏன்னா அது கொள்கை விளக்க கூட்டம். தலைவருக்கு கொள்கை தெரியாது. வந்தால் கொள்கை பேசணும், அது கஷ்டம். அதனால் லீவு. ஒரு நாள் லீவு கிடையாது, எல்லா நாளும் லீவு. ஏதோ ஒரு நாள் வருவார். வந்தாலும் நீங்கள் கடுப்பெடுக்கிறீங்க, பேச சொல்கிறீங்க, பேப்பர் பார்க்காம படிக்க சொல்கிறீங்க, கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி ஹாலிடே. தலைவர் இல்லாத கொள்கை விளக்க கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. அப்போ தலைவர் யார் பேசுவா? யார் பேசுவா? இவரா? இவர் பாவங்க, பரிதாபம், பரிதாபங்கள், பரிதாபங்கள் மாதிரியே இன்டர்வியூ கொடுத்தாரு. ரெண்டு பேரும் கூட்டாங்கன்னு பேசினார். என்ன பேசுறது தெரியாமல் பேசி வாயை விட்டு சூ வெளியே கழட்டி விட்டு, அதுக்கு என்ன அடி, கொடூர அடி போட்டு வெளு வெளு வெளுத்து அடித்து பிதிக்கி, இதை எடுத்து எதை எடுத்து வீடியோ எடுத்து வெளியே இது அப்படி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பாவம் மனுஷன் மன்னிப்பு கேட்டாப்புல. மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஒரு மனுஷனை கொண்டு வந்து எனக்கே கஷ்டமாயிடுச்சு. கண்ணில் தண்ணி வந்துருச்சு கண்ணில். எனக்கு அவரை பார்த்து கண்ணில் தண்ணி வருதுங்க. என்னங்க ஒரு மனுஷன் இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சார்? ஹோஸ்டாக இருந்தார். அவார்டு ஃபங்க்ஷனில் போய் அடுத்த அவார்டு இவருக்கு, அடுத்த அவார்டு அவருக்கு, அடுத்ததாக இவர் பேசுவார் அப்படின்ற வேலையை செஞ்சார். எல்லாரை பற்றி புகழ்ந்து பேசினார். யார் யார் காசு கொடுக்குறாங்களோ, யார் யார் மேடையில் கூப்பிட்றாங்களோ அவங்கள புகழ்ந்து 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 வாழ்ந்த மனுஷன். இங்கே வந்து கட்சியிலேயாவது வேறு வேலை கொடுப்பாங்க, கொள்கை பரப்பு செயலாளர் கொடுக்குறாங்க, இனி கொள்கையை பரப்புவோம் ஆளுன்னு பார்த்தா அங்கேயும் ஹோஸ்ட். அடுத்ததாக இவர் பேசுவார். அவர் பேசுகிறப்ப கையை தட்டுங்க, வராரு, எந்திரிங்க, காலை தட்டுங்க, கவுட்டியை தட்டுங்க, அதை தட்டுங்க, இதை தட்டுங்க, கை தட்டணும், ஐயோ வராரு பாருங்க, அவர் வந்து இதுக்கு அதுக்கு.
கொள்கை பரப்பு செயலர் கொள்கையை பரப்பலை, பாவம் அவர் விட்டுருங்க, நான் விட்டுறேன், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு, நான் பார்த்தாலே கண் கலங்குது. அப்போ யார் தான் பேசுறது? டேய் இவரா, இவரை தெரில, மறந்துட்டீங்களா? அது கில்லி படம் பார்த்தீங்களா? அந்த படத்தில் விஜய்க்கு அப்பா இவர் தான். Come on Velu, come on, yes. யோ என்ன என் மனுஷன் என்கரேஜ் பண்ணுறதுல இவர் அடிச்சிக்க முடியாது. ரன்னிங் ரேஸில் விஜய் ஓடுறப்ப அங்கேயே வந்து கமான் கமான் சொன்னவர். பத்ரி படத்தில் விஜய் கையில் லாரி ஏறுறப்ப அங்கேயே வந்து கமான் கமான் சொன்னவர் கமான் வேலு இவர் தான். அதாவது அந்த கட்சியோட இவர் பேசினானா இடம் தெறிக்கும், தீ பிடிக்கும். இப்போ பாருங்க பேச்சை,
பேசி பேசி வளர்ந்த கட்சிக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு ஆளே இல்லை. அதான் பிரச்சனை. திமுக பேசுறதுக்கு யாரா இருக்காங்களா? பாத்திருக்கீங்களா?
கொடுமையை பாருங்க. திமுகவில் பேசுறதுக்கு யாராவது இருக்காங்களான்னு இவர் கேட்குறாரு. அங்கே யாரும் இல்லை, யாருமே இல்லைங்க. அங்கே இங்கே நீங்கள் இருக்கீங்க, இவர் இருக்கார். இவர் என்னமா பேசுவார், பேச்சா மட்டும் பாருங்க. அதாவது இப்போ கூட ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, ஒரு 20 மினிட்ஸ் ஷார்ட்டஸ்ட் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்துச்சு. அதில் ஷார்ட்டஸ்ட் ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு.
ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது.
நியாயம் இருக்கிறது. என்ன சொன்னேன்?
திமுக பேசுறதுக்கு யாரா இருக்காங்களா? திமுக பேசுறதுக்கு யாரா இருக்காங்களா?
ஆமாங்க, அங்கே ஆளே இல்லைங்க, ஆளே இல்லை. இங்கே நீங்கள் இருக்கீங்கல்ல,
ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது.
நியாயம் இருக்கிறது. நியாயத்தை வாங்கும் ஆர்ப்பாட்டம் அது. அந்த கொலையில் ஒரு நியாயம் இருந்துச்சுல்ல, அந்த நியாயத்துக்கான ஆர்ப்பாட்டம். என்ன டீமு என்ன மேட்ச்ன்ற மாதிரி எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணணும், அங்கே போய் என்ன பேசணும்னு கூட தெரியலன்னு சொல்லாதீங்க, தெரிஞ்சு தான் பேசினார். அங்கே ஒரு நியாயம் இருக்குது, நியாயத்துக்காக போராடுற நியாயஸ்தர் இவர் கேட்குறாரு.
ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது.
அது வந்து ஆர்ப்பாட்டம் புதுசு, ஃபஸ்ட் டைம் கட்சி ஆரம்பித்து ஆர்ப்பாட்டம் கீர்ப்பாட்டம் சொல்லிட்டோம், ஒன்றும் புரியல, வளவலன்னு ஆயிடுச்சு. அதான் அந்த மாதிரி வாய் உளறிடுச்சு. இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நிறைய வாட்டி எக்ஸசைஸ்லாம் பண்ணி முறையாக பக்கா வந்துடுறான் மனுஷன். இப்போ பேச்சா பாருங்க, மிரண்டு போயிடுவீங்க.
இந்த ஒட்டுமொத்த உலகமும் சொல்லும் மாண்பு மிகு திரு முதல்வர் விஜய் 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 அவர்களே, முதல்வர் விஜய் விஜய் அவர்களே,
உஜயா, உஜய் வாங்க மிஸ்டர் உஜய், உஜய் இளைய தளபதி உஜய். இவர் உஜய், இவர் வந்து உசியா ஊனுந்து, இவர் வந்து ஊஜ் ஊகன். என்னடா இது உஜயா? தலைவர் பேர் கொடுங்க தெரியல. உஜய்
சேலம் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய பதவியை
பதவியை துற
துறந்து இன்றைக்கு நம் முன் மக்கள் சேவைக்காக வந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் நண்பன் திரு அருரான் திரு அருரான்
சமாளிச்சிட்டாப்ல.
திரு அருள்ராஜ் IAS அவர்களே,
அருராஜ் யாரோ நார்த் இந்தியன் போல இது, புதுசாக வந்திருக்காங்க.
திரு அருரான்.
திரு அருள்ராஜ் IAS அவர்களே.
அருராஜ், அருராஜ் என்னையா இது? ஓ இவரா? அது அருண்ராஜ்.
அருண்ராஜ். ஆனால் அருண் அது ஸ்டேஜ் ஃபியருங்க, எல்லாருக்கும் இருக்காதா? அந்த கட்சிக்கே இருக்கும். ஏன்னா அந்த பேர் சொல்கிறது இவருக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, இவங்க தலைவருக்கே பிரச்சனை. ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, அதில் ஜெயராஜ் பெண்டிக்ஸ் வழக்கு. அதில் ஜெயராஜ்ன்ற பேர் என்ன சொன்னார் தெரியுமா?
Sathankulam Jebaraj Phoenix, Jebaraj Phoenix.
Jebaraj ஜபம் பண்ணுறாங்க. ஐயா கர்த்தரே, இல்லை தப்பாக எடுத்துக்காதீங்க, அப்படி தான் சொல்கிறாரு இவர். ஜெபராஜ் ஜெபராஜ் விஜய், ஓ அதுன்னு
திரு அருள்ராஜ் IAS அவர்களே.
என்ன இது? என்ன ப்ராக்டிஸ் பண்ணீங்க? உங்கள் கட்சியே சரியில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, இனிமேல் வீட்டில் டெய்லியும் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு மாநாடுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு 10 டைம்ஸ் எழுதுங்க. இம்போசிஷன் உங்களுக்கு எழுதி வந்து என்கிட்ட சைன் வாங்குங்க, அப்போ தான் we good போடும். உட்காந்து படிங்க. அதாவது எழுதும் போது சொல்லிக்கினே எழுதணும், விஜய் விஜய் விஜய்னு 10 டைம்ஸ் சொல்லிக்கினே எழுதுங்க, அப்போ தான் மண்டையில் பதியும். புதுசாக கட்சியாக இருந்துச்சு, இது என்னடா இது அரசியலுக்கு வந்த சோதனை, உட்காந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் கரெக்ட் பண்ண முடியாது. இது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமாக சூப்பராக பேசியிருப்பான். என்ன சொன்ன நீ?
திமுக பேசுறதுக்கு யாரா இருக்காங்களா? திமுக பேசுறதுக்கு யாரா இருக்காங்களா? பாத்திருக்கீங்களா?
திமுக யாரும் ஆள் இருக்காங்களா இப்படி பேசுறதுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட? என்ன கட்சி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு வச்சுங்க கட்சி பேரை.
தலைவர் விஜய் அவர்கள் சமூக நீதி பேசி, பெரியாரிசம் பேசி, மார்க்சிசம் பேசி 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 பேசி.
சமூக நீதி பெரியாரிசம் பேசி பேசி இப்போ என்ன ஆயிட்டாங்கன்னா அதுவாகவே ஆயிட்டாங்க. எதுவாகவே இதுவாகவே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தேங்காய் வச்சு சுற்றி மழை எப்படி மேலே அனுப்புகிறாங்க. ஏன்னா மழை பெய்தான், தேங்காய் வச்சு சுற்றினா மழை நின்றுடும்னு பெரியார் சொல்லியிருக்காரு. பெரியார் சொல்லிக்கிறாருன்னு யார் சொன்னார்னா இவங்க தலைவர் இவங்களாம் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அதானே சொல்லி வளர்த்துக்கிறாங்க. பெரியாரிசம் சமூக நீதி பேசி பேசி தேங்காய் சுற்றுறாங்க. தேங்காய் சுற்றுங்க, சேரை சுற்றுங்க, உங்கள் ஆயாவை சுற்றுங்க, எதையாவது சுற்றுங்கடா. சுற்றி வானத்தில் அப்படியே மழை இழுத்துக்கு வச்சுங்க, மூக்கில் சளி வரும், இழுத்து பழந்த வானம் இழுத்துக்கும். என்னடா கட்சி இது? ஒரு கொள்கை விளக்க கூட்டத்தில் உட்காந்து தேங்காய் வச்சுன்னு சுற்றின்னு விளாண்டுக்கிறானுங்க. இதில் பெரியார் அம்பேத்கர் இவங்க கொள்கை இவங்க எவங்க அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. தேங்காய் வச்சு சுத்த தெரியும், தேங்காய் வச்சு தலை அடித்து உடச்சிக்க தெரியும், மரத்து மேலே ஏறி மரத்தை குத்த தெரியும், கரண்ட் ஒயரில் ஊஞ்சல் ஆட தெரியும், ஷூட்டிங்க்கு போகாமல் கட்சியோட மீட்டிங்க்கு வர தெரியும்.
நண்பர்களே, பெரியார் இறக்கவில்லை, பெரியார் இறக்கவில்லை, பெரியார் இறக்கவில்லை, இறக்கவில்லை.
இறக்கவில்லையா? இறக்கவில்லை, ஏத்துனார். அப்படி பெரியார் இறக்கலையாமே. என்னடா பேசுறீங்க, இறக்கலை ஏத்தலைன்னு? தமிழ் தான் வரல இல்லை, எதுக்கு அது? பெரியார் சாகவில்லைன்னு சொல்லிட்டு போகிறது. தூய தமிழ் பேசுவோம் நாங்கள். ஏன்னா தமிழங்கோடி தலைவனை கடின்ற மாதிரி கட்சினாங்க. பெரியார் இறக்கலை, பெரியார் ஏத்தலை.
பெரியார் வந்து சாவலையா, உயிரோட தான் இருக்காராம். எங்கன்னா
பெரியார் இறக்கவில்லை, அதை உயிர் போட வெத்திக்கு தான் தலைவர் அமைச்சர்,
தலைவர் அமைச்சர்,
தலைவர்
தலைவர் அமைச்சர்,
தலைவர் அமைச்சர், தலைவர் அமைச்சர்.
அவெஞ்சர். ஆமாம், அவெஞ்சர், தலைவர் அவெஞ்சரு, தலைவி வந்து இது ஸ்பைடர் உமன். என்னய்யா இது அவெஞ்சரு ஸ்பைடர் மேன்? யாரா நீங்களா? நீங்களா? இங்கே எங்கடா Avenger, Spider Man, Iron Man, Superman?
நம்ம ராஜ்மோகன் அண்ணனை பார்த்து கடுமையான கேள்விகள், கடுமையான கேள்விகள்.
கடுமையான கேள்வி. கடுமையான கேள்வினா ராக்கெட் சயின்ஸு, குவாண்டம் ஃபிசிக்ஸ்லாம் இல்லை. என்ன கடுமையான கேள்வி? ஏன் அதிமுக விமர்சிக்க மாட்டீங்க? அதான் அந்த கடுமையான கேள்வி. அதெல்லாம் உங்களுக்கு கடுமையான கேள்வி. இதே திட்டி அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் அதெல்லாம் அவங்களுக்கு கடுமை கிடையாது, ஜாலியாக எடுத்துப்பானுங்க. அதிமுக ஏன் விமர்சிக்கலன்னு கேட்டால் அது கடுமையான கேள்வி. அந்த கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான், ஓய்ச்சிட்டாங்க.
அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றீங்க. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு புரியல. அதனால
அதுக்கு பதில் சொல்லலாம், சொல்லிட்டா மாட்டிப்போம். சொல்லாமல் எப்படி சமாளிக்கிறதுன்னு சமாளிக்கிறன்ற பேரில் அதுக்கப்புறம்
சின்ன சேஞ்ச் தான் அந்த கேள்வியில. எங்களுக்கு திமுகவுக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்னே தெரியல, ஒரே மாதிரி ஓரியன்டேஷன்ல இருக்கிறாங்க. அதுதான் பதில். அதிமுக பிஜேபியும் ஒரே அணியில இருந்தாலும் திமுகவும் பிஜேபி ஒரே அணியில இல்லனாலும் திமுகவும் பிஜேபி ஒரே மாதிரி இருக்கு. இல்லனா எதுக்கு?
அப்போ ஒரு மாதிரி ஆனவர் தான். இன்னமும் குணமான பாடு இல்லை. மருந்து கொடுத்தாச்சு, ஆஸ்பத்திரி கூட்டின்னு போயாச்சு, மந்திரிச்சாச்சு, என்னென்னமோ பண்ண சூடு வச்சாச்சு, என்ன பண்ணி அது மாறல. இப்போ நான் என்ன பண்ணுறது? அந்த கேள்வி அண்ணன் வந்து அவருக்கு அவரே கேட்டுப்பார். ஏன்னா இன்டர்வியூ கொடுத்தா நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் கேட்டால் நான் பதில் சொல்லணும், அது எனக்கு கஷ்டமாயிடும். அதனால் எனக்கு நானே கேள்வி கேட்டுக்கிறேன்னு அவருக்கு அவரே கேட்ட ஒரு மகான். மகான்.
நீங்க ஏன் அதிமுகவை எதுக்கல? நீங்க ஏன் அதிமுகவை எதுக்கல?
நீங்கள் ஏன் அதிமுக எதிர்க்கலை, பதில் சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்டால் பதில் ஒரு கருமம் வராது. அதுக்கு பதிலாக என்ன வரும்னா இஷ்டத்துக்கு ஏதாவது பேசுவானுங்க, இஷ்ட வாயில் வந்தாலும் வளரு போ, காதை எடுத்து விட்டுனுக்கிறது, அந்த மாதிரி ஆகிடும் நமக்கு.
நண்பர்களே, போன்ற ஆட்சியில ஜிஎஸ்டி, நீட், சிஏ எல்லா போராட்டங்களிலும் அன்றைக்கு இருந்த ஆளும் அரசு ஒன்றிய அரசுடன் சேர்ந்து பயணித்த பொழுது நம்முடைய குரல் ஒலித்தது. குரல் ஒலிக்காமல் தலைவர் விஜய் அவர்கள் நீட்டுக்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்றார், ஜல்லிக்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்றார், சிஏ எதிரான போராட்டத்தில் பங்கேற்றார். அன்றைக்கு ஒரு அரசியல்வாதி, ஒரு சாமானிய மனிதனாக பங்கேற்றார்.
என்னடா கேள்வி கேட்டான், அதிமுக ஏன் விமர்சிக்கலன்னு கேட்டான். அதுக்கு கடுப்பாகுது, ஏதோ பேசிக்கணும். அதுக்கு என்ன பதில்? கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வாங்க.
நாங்கள் ஏன் எதிர்க்கவில்லை என்றால்,
அதான் இப்போ சொல்லுவார் பதில்.
நாங்கள் ஏன் எதிர்க்கவில்லை என்றால் அதிமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் தவெகவில் எப்பொழுதும் இணைந்து விட்டார்கள். அதிமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் தவெகவில் எப்பொழுதும் இணைந்து விட்டார்கள்.
கரெக்டு. அதிமுக தொண்டர்கள் எப்போ டிவிக்களை இணைஞ்சிட்டாங்க. இணைஞ்சிட்டா எப்படிங்க விமர்சிக்க முடியும்? இப்போ தொண்டர்கள் இணைஞ்சிருக்காங்க, அப்புறம் தலைவர்கள் இணைவாங்க, நாங்கள் இணைஞ்சிடுவோம். இப்படி தான் மேடையில் வளரணும். தொண்டர்கள் இணைஞ்சிட்டாங்க, இணைஞ்சிட்டா நாங்கள் விமர்சிக்க மாட்டோம். இப்போ திமுக 4 பேர் இணைஞ்சிட்டா திமுக விமர்சிக்க மாட்டாங்க. நாம் தமிழ் 4 பேர் இணைஞ்சிட்டா நாம் தமிழ் விமர்சிக்க மாட்டாங்க. எந்த கட்சியிலாவது 1-2 பேர் வந்துட்டாங்கன்னா அந்த கட்சியை விமர்சிக்க மாட்டாங்க. அப்படிதான் இருக்குது. என்னையா பதில் இது? ஒரு கட்சியிலேருந்து 4 பேர் இணைகிறாங்கன்னா அந்த கட்சியை விமர்சிக்கக்கூடாது. ஏன்னா கோச்சிப்பாங்க, ஐயோ தொண்டர்கள் புதுசாக இணைஞ்சிக்கிறாங்கல்ல, அவங்க முன்னாள் கட்சியை விமர்சிச்சா கோச்சிப்பாங்கல்ல, அவங்க கோச்சிக்க மாட்டாங்க. முதலாளி கோச்சிப்பாப்புல.
எங்கள் முதலாளி என்கிட்ட கோச்சிப்பார், ரொம்ப வருத்தப்படுவார், இதெல்லாம் போட்டு எடுத்து காட்டுறேன்னு. நீயாவது கொஞ்சம் விசுவாசமாக இருக்கலான்னு என்கிட்ட கேட்பாங்க. என்ன பண்ணுறது, உளறு உளறு உளறேன். இந்த கட்சிக்கு ஏன் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க? நீங்கள் பண்ணாமல் இருந்திருக்கலாம், கொஞ்சம் சேவ் பண்ணியிருக்கலாம், வடக்குலேயே யூஸ் பண்ணியிருக்கலாம். கட்சியில் இணைஞ்சிட்டா விமர்சிக்க மாட்டோம். சூப்பர் பதில். இதாண்டா கட்சி. ஷில்பாக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ கோவம் வந்தால் என்ன ஆகும் தெரியுமா? கோவத்தோட உச்சத்தை பார்ப்பீங்க. என்ன கோவம்!
இனிமேட்டு ஆர்ப்பாட்டம் எப்படி தெரியுமா? இனிமேட்டு ஆர்ப்பாட்டம் எப்படி தெரியுமா?
இனிமேல் ஆர்ப்பாட்டம் எப்படி இருக்குது தெரியுமா? இதுக்கு முன்னாடி ஒரு 20 நிமிஷம் ஆர்ப்பாட்டம், இனி 2 நிமிஷம் டக்குன்னு முடிச்சிடும், வந்து பார்த்துட்டு போயிடும். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்ட்டு போயிடும். இனிமேல் ஆர்ப்பாட்டம் எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னாடி மரத்தில் ஏறி மரத்தை குத்துறது, ஒயரை கடிக்கிறது, இங்கே பார்த்தாலும் கண்ணா பின்னு இடத்த நாசம் பண்ணுறது, அப்படிலாம் இருந்துச்சு ஆர்ப்பாட்டம். இனிமேல் அந்த மாதிரி கிடையாது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் எப்படி இருக்குன்னா
இனிமேட்டு ஆர்ப்பாட்டம் எப்படி தெரியுமா? போலீஸ் ஸ்டேஷன்ல மனு கொடுக்க வேண்டியதான். போலீஸ் ஸ்டேஷன்ல மனு கொடுக்க வேண்டியதான். மனு கொடுக்க வேண்டியதான்.
அதான் ஆர்ப்பாட்டம். ஸ்டேஷனில் மனு கொடுத்துருவோங்க, பெரிய ஆர்ப்பாட்டம். போய் ஸ்டேஷனில் மனு கொடுத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டத்தோட உச்சம் அதுதான். இனிமேல் அந்த சீனே கிடையாது. மரத்தெல்லாம் யாரும் குத்த முடியாது, கரண்ட்டு கம்பிக்கிட்டலாம் போக முடியாது யாரும். எங்கள் பொதுச் செயலாளருக்கு இனிமேல் வாய்ஸ் நல்லாயிருக்கும், க்யூட்டாக ஸ்வீட்டாக. இனி கத்தக்கூடாது, ஏ இறங்குன்னு சொல்ல முடியாது. இனிமேல் ரிலாக்ஸாக இருப்பான் மனுஷன். போலீஸ் ஸ்டேஷனில் போய் மனு குத்துரும், அதான் ஆர்ப்பாட்டம். ஏன்னா நான் கூட பயந்துட்டேன். இனிமேல் ஆர்ப்பாட்டம் எப்படி இருக்கு தெரியுமா? ரோட்டில் ஒரு 100 நாள் உண்ணாவிரதம் இருப்போம், ரோட்லேயே பரலுவோம், அப்படியே கடப்போம், அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு மனு கொடுத்துருவோம்.
இனிமேட்டு ஆர்ப்பாட்டம் எப்படி தெரியுமா? போலீஸ் ஸ்டேஷன்ல மனு கொடுக்க வேண்டியதான்.
கொடுத்துருங்க. எங்கள் ஆளுங்க உழைப்பெல்லாம் வீணாக போச்சே, எவ்வளோ பணம், எவ்வளோ வேதனை, வலி. மனு கொடுக்க போகிறாங்களாம். உங்களெல்லாம் நம்புனதுக்கு நான் நம்பினேன் உங்களை. நீங்கள் தான் வருவீங்க, அடுத்து விஜய் தான் ஆட்சி அமைப்பார்னு நினச்சேன். ஊத உர்ஜினா விஜய சிஎம் ஆக்கிடுவார் போல. சூப்பராக பேசுகிறாரு. கடைசி வரைக்கும் கொள்கை விளக்க மாநாட்டில் ஒரு மனுஷன் கொள்கையே சொல்லலை அப்படி கேட்காதீங்க, பாவங்க, கஷ்டப்படுத்தாதீங்க. கொள்கைனா தெரிஞ்சாதானே, பேரே தெரில விஜய்க்கு விஜயின்றாரு. இந்த மனுஷன்ட்ட போய் கொள்கையெல்லாம் கேட்டால் சார் தலைவா நான் பார்த்துக்கிறேன். கொள்கையில் அவர்கிட்ட கேட்காதீங்க, ஒரு ஆள் சொல்லிட்டு போவார் லாஸ்ட்டாக கொள்கையை.
நம்முடைய கொள்கை மத சார்பற்ற சமூக நீதி கொள்கை. மத சார்பற்ற.
அப்படியா? மத சார்பற்ற சமூக நீதி கொள்கை. மதம் சார்பே கிடையாது அவங்க. ஏன் தலைவா என்ன நடக்குதுங்க? மதம் சார்பற்றன்றீங்க, இது என்ன மதம் சார்ந்தது? ஐயோ இது மதம் சாராதுங்க, மஞ்சள் நீராட்டு விழா உட்காந்துக்கிற ஸ்டேல பார்த்த தெரில, மதம் சாரல அதுங்க. அது ஒரு ஒரு பூஜை, அது ஒரு நிகழ்வு. திடீர்னு எங்கள் மாமா பேர் பேசுகிறேன். அது வந்து மதம் சார்பு இல்லாதது, மஞ்சள் நீராட்டு விழா கிடையாது. அப்படிலாம் சொல்லாதீங்க, தப்பு தப்பாக பேசாதீங்க, பெரிய மனுஷங்க. மத சார்பற்ற கட்சி, ஆனால் பூஜைலாம் பண்ணுவோம். அது எந்த மதத்தெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் ஒரு